thalapathyvijay அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு பெயர்ல தான் இவரு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதுவும் இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் இவர் போட்டியிடல. அதற்கு மாறா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் போட்டியிடுவேன், ஆனா அதுக்கு முன்னாடியே என்னுடைய படங்களை நான் முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்க அவரு அடுத்ததா ஒரு படத்துல மட்டும் தான் நடிக்க போறாரு. அதுக்கப்புறமா திரைத்துறையை விட்டே நான் விலகிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ கோட் படத்துல கமிட் ஆகும் போதுதான் அவரோட கடைசி படம் இதுதான் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் தளபதி சிக்ஸ்டி நைன் தான் கடைசி படம். இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தினுடைய கதை இதுதானா அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இந்த படத்தை ஹெச் வினோத் தான் டிரெக்ட் பண்ண போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லாம ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில மிகப்பெரிய மாநாட்டையும் நடக்க போறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. இப்போ தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தினுடைய கதை பத்தி பத்திரிகையாளர் அந்தணன் பேசியிருக்காரு. அதாவது என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்துல மக்களுக்காக போராடுற ஒரு தலைவனா தான் விஜய் நடிக்க போறாரு. இப்போ ஸ்கிரிப்ட் ஒர்க்கு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்க்கும்போது கண்டிப்பா அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம் இந்த ஒரு படத்து மூலமா நமக்கு வெளிப்படும் அப்படின்னு தெரியுது. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க.